வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, ஆத்திச்சூடியும் ஆசானும் என்ற ஒரு பகுதியில் இன்னைக்கு நாம் ஐந்தாவது ஆத்திச்சூடியான உடையது விளம்பேல் என்ற ஆத்திச்சூடியை பற்றி கொஞ்சம் சிந்திக்கிறோம். உடையது விளம்பேல், இதற்கு அவ்வை தந்த ரொம்ப எளிமையான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்பெருமை கூடாது. இவ்வளோதாங்க. அதாவது உடையது அப்படின்னா நம்மிடம் இருக்கக்கூடிய சிறப்புகள், பொருள்களை பற்றி என்ன பண்ணக்கூடாதுங்க, விளம்பரம் செய்யக்கூடாது. அதாவது விளம்பேல் அப்படின்னா பிறர் அறியும்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா அதோட விளக்கமாக இருக்குது. அப்போ விளம்பு அல்லது விளம்புதல் அப்படின்னா வெளிப்படையாக கூறுதல் அல்லது பரப்புதல் அப்படிங்கிற பொருள்படுங்களாம். இப்போ ஒருவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற ஒரு வீரம், அறிவு முதலியவற்றையெல்லாம் சொன்னால் கூட, வெளிப்படையாக சொன்னால் கூட தன்னிடம் உள்ள பொருள்களை வந்து வெளிப்படையாக கூற மாட்டாங்களாம். அதாவது என்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு அந்த பொருள்களை பற்றியதை வெளியில் கூற மாட்டார்கள். அதை ரொம்ப ரகசியமாக அதை வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதைத்தான் பார்த்தீங்கன்னா அறிவில் விளக்கம் பெற்றவர்கள், அதாவது அறிவில் போதிய வளர்ச்சி அடைந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, யாருமே தன்னிடத்தில் இவ்வளோ அறிவு இருக்குது அப்படின்னு யாரும் தற்பெருமை பேச மாட்டாங்க. பார்த்தியா என்கிட்ட எவ்வளோ அறிவு இருக்குது அப்படின்னு யாரும் தன்னுடைய அறிவை பற்றி மற்றவர்களிடம் பெருமையாக கூற மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மற்றவங்க வந்து இப்போ நம்மளை மதிக்கணும், பிறர் வந்து தம்மை மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, என்கிட்ட எவ்வளோ பெரிய வீடு இருக்குது, எவ்வளோ பெரிய கார் இருக்குது, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெருமைகளை என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க மதிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பெருமைகளை வீணாக விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி கூறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஔவையார் உடையது விளம்பேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் பார்த்தீங்கன்னா நிறைகுடம் தழும்பாது, குறைகுடம் கூத்தாடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் சொல்லாத சொல்லுக்கு நாம் அதிகாரி, சொல்லிய சொல் நமக்கு அதிகாரி. இப்போ ஒரு சொல் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் அந்த சொல்லுக்கு யாருங்க, நாம் அதிகாரியாக இருப்போம். அந்த சொல்லை நம்ம சொல்லிட்டோம்னா, வெளியில் சொல்லிட்டோம்னா அந்த சொல்லுக்கு நாம் அந்த சொல்லுக்கு அதிகாரியாக மாறிடுவோம். ஓகேங்களா? அந்த வகையில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில ரகசியங்களை, சில உண்மைகளை அடுத்தவர்களும் கூறக்கூடாது. இதான் பார்த்தீங்கன்னா ஒருவன் வந்து தன்னிடம் உள்ள பொருள்களை பற்றி வெளியில் வந்து பெருமையாக சொல்கிறான்.
அப்போ அப்படி விளம்பரப்படுத்தக்கூடாது. அப்போ தன்னிடம் உள்ள பொருள்களை என்கிட்ட இப்படி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விளம்பரப்படுத்தவும் கூடாது. அதே சமயம் மற்றவங்கிட்ட இருக்கிற குறைகளும் நம்ம என்ன பண்ணிக்கூடாதுங்க, அதையும் நம்ம வெளியில் பேசக்கூடாது. அவங்ககிட்ட இருக்கிற குறை மாதிரி தான் நம்மகிட்டும் குறை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாதுங்க, அதையும் வெளியில் சொல்லக்கூடாது. இந்த அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதைத்தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. தன்னிடம் உள்ள சிறப்புகளை பற்றி வெளியில கூற மாட்டாங்க. அதே போல மற்றவர்களிடம் உள்ள குறையை பற்றியும் வெளியில் கூற மாட்டார்கள். இதைத்தான் வள்ளுவர் பார்த்தீங்கன்னா ஒரு குறளை சொல்லியிருக்கிறாருங்க. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் அப்படிங்கிறாங்க. இதற்கு என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவன் ஒருவன் தன்னைத்தானே வியந்து தற்பெருமை கொள்கிறானோ அவன் விரைந்து அழிந்து போவான் என்று கூறுகிறார் வள்ளுவர். எப்போ பார்த்தாலும் எங்கிட்ட அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெருமையை தானே புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறான் பாருங்க. அப்போ அந்த பெருமையினாலே என்ன பண்ணியிருக்கிறான், தானே தன்னுடைய வாழ்க்கையை கெடும் அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளை அழகாக சொல்லியிருக்கிறாருங்க. அதே போல் நம்மளுடைய பெருமைகளை நம்ம வெளியில் கூறக்கூடாது, அடுத்தவர்களுடைய குறையை பற்றியும் நம்ம வெளியில் கூறக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதற்காக ஒரு கதைங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும் ராமாயணம். அப்போ ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ராமன் சீதையோட வனத்தில் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாருங்க. அப்போ ராமன் இல்லாத ஒரு நேரம் பார்த்து ராவணன் என்ன பண்ணுறாங்க, சீதையை கூட்டிகிட்டு போகிறாரு, அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ ராவணன் கூட போகிறப்ப அந்த சீதை அந்த துக்கம் தாங்காம என்ன பண்ணுறாங்க, ஓன்னு கத்தி அழுகுறாங்க. அப்போ இந்த சத்தத்தை கேட்டுட்டு ஜடாயு அப்படிங்கிற கழுகரசன் என்ன பண்ணுறாருங்க, பறந்து வராரு. போய் சீதாதேவி அம்மாவை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அப்படியே வேகமாக பறந்து வராருங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாருங்க, ராவணன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. ரொம்ப நேரங்க, யாருக்கும் வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை. இப்படி சண்டை நடந்துட்டு இருக்கிறப்ப ராவணன் ஒரு சூழ்ச்சி பண்ணுறான். ஜடாயுட்டு கேட்குறாரு, உன்னுடைய உயிர்நிலை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப இந்த ஜடாயு பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தியவான், உண்மையை மட்டும்தான் பேசுவாருங்க, போய் பேச மாட்டார். அப்போ அவர் ராவணன் இந்த கேள்வி கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு உண்மையை சொல்லிடுறாரு. என்னுடைய உயிர்நிலை என்னுடைய இறக்கையில், அதாவது இறகில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிடுறாருங்க. உடனே ஜடாயும் கேட்குறாரு ராவணங்கிட்ட, உன்னுடைய உயிர்நிலை எங்கே இருக்குதுன்னு கேட்குறாரு. அதற்கு ராவணன் எப்படி சொல்றாருங்க, தன்னுடைய கால் கட்டவரல் இருக்குதுன்னு சொல்லிட்டு பொய் பேசிடுறான். அப்போ இதை நம்பிட்டு என்ன பண்றாரு ஜடாயு, அவனோட கால் கட்டவரல வெட்டலாம் அப்படின்னு போய் தாக்கிறதுக்கு முன்னாடியே அவர் ராவணன் என்ன பண்றாருங்க, அந்த ஜடாயுவோட ரெண்டு இறகுகளையும் ரெண்டு ரெக்கைகளையும் வெட்டி சாச்சிட்றான். அப்ப ஜடாயு அந்த இடத்துல தன்னுடைய உயிர்நிலை போன உடனே என்ன பண்ணிடுறாருங்க, அந்த இடத்துல துடிதுடித்து இறந்து போயிடுறார்.
அப்போ ராவணன் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சிரமம் இல்லாமல் சீதையை தன்னோட அழைத்து சென்று போகிறார். அப்போ ஜடாயு பாருங்க, தன்னுடைய ரகசியம், தன்னுடைய உயிர்நிலை எங்கே இருக்குது அப்படிங்கிற ரகசியத்தை ராவணங்கிட்ட சொன்னதுனால தன்னோட உயிரே போயிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பெரியவங்களை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த சிந்தனை பெற்ற தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, எழுதி வைத்திருந்தாங்களாம். அப்போ அந்த உயர்ந்த நெறியை கடைபிடிப்பவர்கள் மட்டும்தான் அதை வாசித்தாலும் என்ன பண்ண முடியுங்க, அந்த பொருள் புரியுங்களா. அப்போ நாம் சில விஷயங்களை, சில மந்திரங்கள்லாம் பாருங்க, அந்த காலத்தில் ரொம்ப ரகசியமாக தான் சொல்லி வச்சாங்க. எல்லாத்துக்கும் இதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதை வந்து அவங்க உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இதை சொல்லி வச்சாங்க. அவங்க அதை பார்த்து படித்து புரிஞ்சுக்குவாங்க. சில சித்தர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சில கவிதைகள்லாம் இந்த மாதிரி தான் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க ஓலைச்சுவடிகளில். நமக்கு காயகல்பம் கூட நம்ம ஆசான் அர்த்தம் எப்படி கூறியிருக்கிறாருங்க, இது சித்தர்களுடைய கலை, இது ரொம்ப ரகசியமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலையை நமக்கு ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துனாரு. இருந்தாலும் நாம் அந்த காயகல்ப பயிற்சி சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு உறுதிமொழி வாங்குறோம் இல்லைங்க, இந்த கலையை நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு உறுதிமொழி வாங்கிட்டு தான் அந்த காயகல்ப கலையை நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். அதுபோல சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, ரொம்ப ரகசியமாக தான் வச்சுக்கணும். அதை யார் உணர்ந்து தெளிவாகிறார்களோ அவர்கள் அப்ப தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிறது இதோட விளக்கமா இருக்குதுங்க. இப்போ நம்ம வேதாத்திரி மகரிஷி பார்த்தீங்கன்னா இதில் அதாவது தான் தனது, அதாவது தான்கிற பொருள் பற்று, தனதுங்கிற அதிகாரப்பற்று, இந்த ரெண்டு இருக்கிற வரைக்கும் ஒருவன் என்ன பண்ண முடியாதுங்க, ஆன்மீகத்தில் அடியெடுத்தே வைக்க முடியாது. அந்த ஆணவம், நான் அப்படிங்கிற ஈகோ எல்லாமே என்னுடையதான் அப்படின்னு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த புகழ், புலனின்பம், அதிகாரம், அந்த இதுலேயே மயங்கி போயிருக்குது. இந்த ஐம்புலன்கள் இந்த ஐந்துலையுமே இந்த நான்குலேயும் மயங்கி போய் இருக்கிறதுனால தான் அவன் என்ன பண்ண முடியறது இல்லைங்க, அந்த வாழ்க்கையில ஒரு அடி கூட முன்னேற முடிவதில்லை அப்படின்னு நம்ம வேதாத்திரி மகரிஷி அழகா சொல்றாருங்க. அப்ப அந்த தான் தனது அப்படிங்கிற ரெண்டையும் விட்டுட்டா மட்டும்தான் என்ன பண்ண முடியுங்க, நாம கொஞ்சம் இந்த ஆறு தீய குணம், இந்த தான் தனதுங்கள் இருந்தா இந்த ஆறு தீய குணமும் வருதுங்களாமா. அதான் பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வுதல் மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் அப்படிங்கிற ஆறு தீய குணங்களும் எங்கிருந்து வருதுங்க, தான் தனது. அதனால தன்னுடைய தற்பெருமைக்காக நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அகந்தியில வந்து வரக்கூடியதுதான் இந்த ஆறு தீய குணங்களும். அப்ப நம்ம எல்லாருமே என்ன பண்ண முடியாதுங்க, இந்த எல்லா ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்லக்கூடாது, தன்னுடைய பெருமைகளையும் வெளியில சொல்லக்கூடாது. இதைத்தான் நம்ம வேதாத்திரி மகரிஷி அழகா ஒரு கவியில சொல்றாரு பாருங்க. தற்பெருமை பேசுபவர் தன்முனைப்பு மீறி தவறென்று பிறர் செயலை பிறரை குறை கூறும் அற்ப மனம் உடையோர் சிலர் இருப்பார், நம்மில் அன்பு கொண்டு அவர்களையும் அரவணைத்தே நமது சொற்களினால் வாழ்த்தி அவர் சிந்தனையை உயர்த்திடுவோம் அப்படிங்கிறாங்க.
அதாவது தற்பெருமை பேசுவர், அந்த தன்முனைப்பு, தான் தனது அந்த ஈகோ அப்படிங்கிற அந்த தற்பெருமை பேசல சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, அப்படி இருக்கிறவங்களையும் நம்ம வாழ்த்தி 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 அவங்களோட அன்பாக பேசி, ஓகே அவங்க தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, அவங்களோட வாக்குவாதம் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. அவங்களோட அன்பாக பேசி அவங்கள வாழ்த்தி நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, அவங்களையும் சிந்தனையில உயர்த்தி விட வேண்டும் அப்படின்னு நம்ம ஆசான் அழகாக சொல்லியிருக்கிறாருங்க. அப்போ உடையது விளம்பேல் அப்படின்னா தற்பெருமை கூறக்கூடாது. அது தன்னிடம் உள்ள என்னவா இருக்கலாங்க, பொருளாக கூட இருக்கலாம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிறைய ரகசியங்கள். அப்போ பொருள், அந்த புகழ், செல்வாக்கு இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாதுங்க, வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ இதை சொன்னோம்னா நம்ம அதாவது இந்த மாதிரி நிறைய பகைவர்கள் நம்மளுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு எதிரின்னு சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த எதிரிகள் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, நம்மளோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பொருள்களை எல்லாம் அபகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாதுங்க, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருள், மற்ற இருக்கக்கூடிய கல்வி, காதல் கூட இதில் அடக்கங்கிறாங்க. ஏன்னா ஒரு சில வகையில் காதல் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த அவங்க காதல் பண்ணுறக்கூடிய விஷயத்த வெளியில் ஒரு நபருக்கு தெரிய வந்தால் அதை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த காதலை பிரித்து வச்சிடுறாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகும் வரைக்கும் அந்த தகவலை ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பெரியோர்கள்லாம் ரொம்ப ரகசியமாக தான் வச்சுட்டு இருந்தாங்களாம். ஏன்னா திருமணம் முடியும் வரை அந்த தகவல் வெளியில போயிட்டா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத ஒன்றை சொல்லி அந்த கல்யாணத்தையும் நிறுத்திடுவாங்க, அந்த திருமணம் நின்று போய்விடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இதையும் ரொம்ப ரகசியமாக பெரியோர்களை வச்சிட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம ஒரு சில விஷயங்களை ரொம்ப ரகசியமாக தான் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்ப நம்மிடம் உள்ளதை பிறரிடம் சொல்லக்கூடாது. அதுதான் பார்த்தீங்கன்னா உடையது விளம்பேல். எனவே நாமும் மற்றவர்களுடைய மனதை காயப்படுத்தும் அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது. அப்ப நாமும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் மட்டும்தான் நாம கூற வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மேலும் அடுத்த பகுதியில் அடுத்த ஆத்திச்சூடி பற்றி சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.